MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். கேப்டன்'விஜயகாந்த் படம் பார்த்தாலே நான் அழுதுடுவேன். பல நினைவுகளில் ஃபீலிங்ஸ் காட்டும் நடிகர் பற்றி இப்போது பார்க்கலாம். கேப்டன்'விஜயகாந்த் படப்பிடிப்பிலும் சரி, ஷூட்டிங் முடிந்த பின்னரும் சரி, எப்போதும் நண்பர்கள் புடைசூழ இருந்தவர்தான் கேப்டன்'விஜயகாந்த். நட்புக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் அப்படி. அவர் எல்லோருடனும் நன்றாக பழகினாலும் அவருக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்தவர்கள் ராதா ரவி, வாகை சந்திரசேகர், தியாகு, பாண்டியன், எஸ் எஸ் சந்திரன் ஆகியோர்தான். எந்த விழாவுக்கு போனாலும் இவர்கள் இல்லாமல் போக மாட்டார் கேப்டன்'விஜயகாந்த். அதேபோல் படப்பிடிப்பு முடிந்த பின் அவர் நேரம் செலவழித்தது அவர்களோடுதான். சீட்டு விளையாடுவது கூட அவர்களோடுதான். ஆனால் திருமணத்திற்கு பின் அந்த நெருக்கம் ரொம்பவே குறைந்து போனது. கேப்டன்'விஜயகாந்தை சந்திக்க வேண்டுமெனில் பிரேமலதாவிடம், மனைவி பிரேமலதாவிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்கிற நிலைமை வரவே நடிகர் ராதாரவி, தியாகு போன்றவர்கள் விஜயகாந்திடமிருந்து விலகி இருந்தனர். விஜயகாந்துடன் பல திரைப்படங்களிலும் நடித்தவர் நடிகர் ராதாரவி. இவரும் விஜயகாந்தும் வாடா போடா நண்பர்கள். விஜயகாந்தின் பல படங்களிலும் வில்லனாக நடித்திருக்கிறார் ராதாரவி. விஜயகாந்த் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சினிமா மற்றும் அரசியலில் இருந்து ஒதுங்கி வீட்டில் இருந்தபோது அவரை சந்திக்க ராதாரவி பலமுறை முயன்றும் அனுமதி கேட்டும் பிரேமலதா அனுமதி கொடுக்கவில்லை. தற்போது விஜயகாந்த் இறந்தும் போய்விட்டார். இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய ராதாரவி, விஜயகாந்தை கடைசி வரை பார்க்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் எப்படி இருந்த விஜயகாந்த் இப்படி ஆகிவிட்டானே, அவனை பார்க்க வேண்டாம் என நானே முடிவெடுத்து விட்டேன். அவனை அந்த நிலையில் பார்க்கும் தைரியம் எனக்கு இல்லை. நடிகர் சங்கத்துக்கு தலைவராக வா என அவனை நான் தான் அழைத்தேன். என்னோடு நீ இருப்பாயா என கேட்டான். நான் கமிட்டியில் இருக்கிறேன் என சொன்னேன். டிவியில் விஜயகாந்த் படம் போட்டால் பார்த்துவிட்டு என் அறைக்கு போய் அழுவேன். அவனுடன் எனக்கு பல இனிமையான நினைவுகள் என மனமுடைந்து பேசினார் நடிகர் ராதா. சரி நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.